வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் திருமண பொருத்தத்தில் ஒரு ஆபத்தான ஒரு இணைவாக ஏன் எடுக்கிறாங்க, ஜாதகத்தில் எப்படி இந்த இணைவிற்கு பொருத்தம் பார்க்கணும், திருமண வாழ்க்கையை பலத்த பிரச்சனைகளை தரக்கூடிய இணைவாக சூரியன் செவ்வாய் யாருக்கு செயல்படும், அதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. சூரியன் செவ்வாய் என்பது இரண்டுமே பாவ கிரகங்கள். அதுவும் உஷ்ணத்தை தரக்கூடிய கிரகங்களான இந்த சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து இருக்கின்ற பொழுது இதற்கு பெயர் அக்னி தோஷம். எந்த கட்டத்தில் இருந்தாலும் இந்த இணைவு இருந்தால் அதற்கு பெயர் அக்னி தோஷம். அப்ப இந்த சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதகருக்கு திருமண பொருத்தத்தில் ஒரு பலத்த தடை என்பது ஜாதகப்படி உண்டு. அவ்வளவு சீக்கிரத்துல திருமண பொருத்தம் என்பது அமையாது. ஏனென்றால் பார்த்த உடனே சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி நிராகரிக்கப்படுகின்ற ஜாதகங்கள் தான் பல இருக்கு. அது ஏன் என்பதை இந்த வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் என்ன ஒரு ஜாதகத்தில் பலனாக இருக்கும் என்பதை ஜாதக அலங்கார நூலிலிருந்து ஒரு பாடல், அந்த பாடலின் வழியாக வரக்கூடிய செய்தியை கேட்ட பிறகு எல்லாருக்குமே இந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தா அது களத்திர தோஷமாக, வீரியமான உயிர் கண்டத்தை தரக்கூடிய தோஷமாக செயல்படுகிறது அப்படின்னு ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஜாதகமே பார்க்க தெரியாதவர்களாக இருந்தாலும் உயிர் கண்டத்தை தரக்கூடிய இணைவு என்றால் சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய இணைவு தான் அப்படின்னு சொல்றாங்க. சூரியன் செவ்வாய் இணைவிற்கு ஜாதக அலங்கார பாடலில் கூறப்பட்டிருக்கின்ற பாடல்: இடு செவ்வாய் கதிர் கூடி எங்கே நின்றாலும் இவளும் வாலிபம் தன்னில் அமங்கலையாவாள் அப்படிங்கிற பாடல் தான் இருக்கு. இந்த ரெண்டு வரி பாடல் மட்டும்தான் சூரியன் செவ்வாய் இணைவிற்கான ஒரு பாடல். இடு செவ்வாய் கதிர், கதிர் என்பது சூரியனை குறிக்கக்கூடியது. அதனால செவ்வாயுடன் சூரியன் கூடி எங்கே நின்றாலும், ராசி கட்டத்துல எந்த இடத்துல இருந்தாலும், பொதுவாக இந்த லக்கணம் இந்த ஸ்தானம் என்ற எந்த அடிப்படையும் இல்லாமல் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் அந்த பெண், அதுதான் இவளும் வாலிபம் தன்னில் அமங்கலி ஆவாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சீக்கிரமாகவே திருமண வாழ்க்கை என்பது அந்த பெண்ணிற்கு ஒரு தோஷமாக மாறி கணவரை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் என்பது ஏற்படும் என்பதுதான் இந்த பாடலினுடைய பொருள்.
சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படின்னு முதல்ல கணிப்பது எப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த உதாரண ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடியது மேஷ ராசி கட்டத்துல இருக்கு. இதை பார்க்கும்போது இந்த இரண்டு கிரகங்களுமே சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையாகத்தான் இருக்கு. ஆனால் இந்த சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய பாகை, அதாவது டிகிரி என்ன என்பது பார்த்தால்தான் இது ரொம்ப நெருக்கமாக இணைந்திருக்கக்கூடிய ஒரு இணைவா, தோஷத்தை தரக்கூடிய அமைப்பில் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்திருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். எடுத்த உடனே ஜாதக கட்டத்துல ரெண்டு கிரகங்களும் சேர்ந்திருக்கு, தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு தான் அப்படின்ற முடிவுக்கு வரக்கூடாது. சூரியனுடன் செவ்வாய் ஒரு பத்து டிகிரி, இன்னும் துல்லியமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா எட்டு டிகிரி பாகைக்குள் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருந்தால் அப்பதான் தோஷம் என்பது உறுதியாகப்படும். இல்ல எட்டரை டிகிரிக்கு மேல இருக்கு, ஒரு பதினஞ்சு டிகிரி இடைவெளி என்பது இந்த இரண்டு கிரகங்களுக்குமே இருந்தால் அப்பொழுது இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பது இல்லை. அது கடுமையான தோஷத்தை தரக்கூடிய அளவில் இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பது இல்லைன்றதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மேஷ ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களுடைய டிகிரி, இப்ப சூரியனுடைய டிகிரி ஒரு பத்து டிகிரியில இருக்காருன்னு வச்சுக்கலாம். செவ்வாய் இருக்கக்கூடியது ஒரு இருபத்தி ஏழு டிகிரியில இருக்காரு அப்படின்னு சொன்னா இரண்டு கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்பது ஒரு பதினேழு டிகிரி அளவுல இடைவெளி என்பது இருக்கு. அப்ப இந்த சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் என்பது அந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் இரண்டு கிரகங்களுமே இணைந்து தோஷத்தை தரக்கூடிய அளவில் வீரியமாக இல்லை. அப்போ சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஒரு கட்டத்துல இருந்தா எடுத்த உடனே இது வந்து தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு தான், பெண்ணிற்கு ஒரு பெரிய தோஷம் இருக்கு அப்படிங்கிற விவரத்தை நீங்க எடுத்துக்காதீங்க. இந்த ராசி கட்டத்தில் சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கு. ஒரு எட்டு டிகிரி பாகைக்குள் நெருக்கமாகவே இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கு. அப்ப தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். அப்ப சூரியன் வந்து ஒரு டிகிரில இருக்காரு, செவ்வாய் வந்து நாலு டிகிரில இருக்காருன்னு வச்சுக்கலாம். இந்த இரண்டு கிரகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவெளி என்பது எட்டு டிகிரிக்குள்ளதான் இருக்கு. ஏன்னா நாலு டிகிரி என்பதுதான் இடைவெளியாக இருக்கு. அப்ப இரண்டு கிரகங்களும் சேர்ந்து தோஷத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கு. வேறு ஏதாவது இந்த தோஷத்தை குறைக்கக்கூடிய அளவில் இந்த ஜாதகத்தில் வேறு ஏதாவது விஷயம் இருக்கான்றதையும் பார்க்கணும். இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய ராசி கடக ராசி. அப்ப சந்திரன் எந்த இடத்துல இருக்காருன்றதையும் பார்க்கணும். சந்திரன் இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு குழப்பம் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த ராசி கட்டத்தில் வேறு கிரகங்களை நான் எழுதவே இல்லை.
இந்த இரண்டு கிரகங்களும் நிற்கக்கூடிய வீடு கடக வீடு. கடக வீட்டினுடைய அதிபதி சந்திரன் இருக்கக்கூடியது மேஷ ராசி கட்டத்துல வந்து இருக்காரு. செவ்வாயோட வீட்டுல வந்து அமர்ந்திருக்காரு. அப்போ சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் இடையே பரிவர்த்தனை என்பது ஏற்படுகிறது. இந்த சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து தோஷத்தை தரக்கூடிய இணைவாக நெருக்கமான பாகையில் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பரிவர்த்தனை யோகம் என்பது செயல்படுகிறது. அப்போ சூரியனுடன் சந்திரனும் சேருவாரு. செவ்வாய் தன்னுடைய வீடான மேஷத்திற்கு அவர் பரிவர்த்தனை ஆகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அப்ப இந்த ஜாதகருக்கு தோஷ நிவர்த்தி என்பது ஏற்பட்டு இந்த சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் அந்த தோஷம் வேலை செய்யாது. தோஷத்தை தரக்கூடிய இணைவாக ஒரு எட்டு டிகிரிக்குள்ள சூரியனுடன் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. ஆனால் இந்த இரண்டு கிரகங்களுக்கு இடையே வேறு ஏதாவது கிரகங்களும் வருதான்றதை பார்க்கணும். சுப கிரகத்தினுடைய பார்வை இருக்கான்ற விஷயத்தை சேர்த்தே பார்க்கணும். அப்பதான் இந்த தோஷம் வந்து வீரியமா இருக்கா இல்லை இது வந்து ஒரு இணைவு மட்டும்தானான்றதை பார்த்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்ப பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் ரெண்டு டிகிரில இருக்காரு, செவ்வாய் ஏழு டிகிரி. அப்போ இந்த இரண்டு கிரகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவெளி என்பது ஒரு அஞ்சு டிகிரியாகத்தான் இருக்கு. அப்ப எட்டரை டிகிரி பாகைக்குள் இந்த இரண்டு கிரகங்களுமே சேர்ந்து தோஷமாக ஜாதகத்தில் இணைந்து இருக்கிறது. இப்ப அதுக்கு அடுத்தபடியாக வேறு என்ன கிரக சேர்க்கை இந்த இணைவுக்கு இடையே வரும் அப்படின்றத பத்தி பார்க்கணும். இதற்கு பிருகுநந்தி நாடி முறையில் கிரகங்களை வரிசைப்படுத்த நமக்கு தெரிய வேண்டும். அப்ப நெருப்பு ராசியான மேஷத்திற்கு அடுத்த நெருப்பு ராசியான சிம்மம் மற்றும் தனுசும் ஒரு நெருப்பு ராசி தான். அப்ப இந்த மூன்று நெருப்பு ராசிகளிலும் இருக்கக்கூடிய கிரகங்களை நம்ம வரிசைப்படுத்தி பார்க்கணும். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போறது சிம்மத்தில் குரு மூணு டிகிரில இருக்காரு, மூணு டிகிரி பத்து கலையில இருக்காரு. அப்ப இந்த சூரியனுக்கு அடுத்தபடியாக குரு தான் வருவாரு. அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாயாக வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரியன் ரெண்டு டிகிரி, குரு மூணு டிகிரில இருக்காரு சிம்மத்துல. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் ஏழு டிகிரி பாகைக்குள் வருகின்றார். அதனால் இந்த ஜாதகருக்கு சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் இடையே ஒரு சுபக்கோள் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. அப்ப தோஷ நிவர்த்தி என்பது உண்டு. சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து அதை தோஷத்தை தரக்கூடிய இணைவாக ரொம்ப நெருக்கமான டிகிரில இருந்தாலும் நடுவில் ஒரு சுப கிரகம் இருக்கு அப்படிங்கிறதுனால அது தோஷ நிவர்த்தியாக ஜாதகத்தில் வேலை செய்யும். அப்ப இது கடுமையான தோஷமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்ப நெருப்பு ராசினா மற்ற நெருப்பு ராசிகள் என்ன கட்டம்னு பார்த்து நம்ம இணைத்து பார்க்கணும்.
அதனால பஞ்சபூத அடிப்படையில் அது நெருப்பு ராசியா, நிலம் ராசியா, காற்று ராசியா, இல்லை நீர் ராசியா அப்படிங்கிறத கணித்து அதில் இருக்கக்கூடிய கிரகங்களை வரிசைப்படுத்தி அடுக்கி வைத்தால்தான் அது தோஷமா இல்லையான்றதை நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ அடுத்தபடியாக இப்போ நம்ம சிம்மத்தில் இருக்கக்கூடிய குருவை விட்டுடலாம், தனுசில் இருக்கக்கூடிய குருவை இணைத்து பார்க்கலாம். ஏன்னா நெருப்பு ராசி இல்லையா? அப்போ சூரியன் ரெண்டு டிகிரி இருக்காரு, செவ்வாய் ஏழு டிகிரி, இது வந்து ஒரு தோஷ இணைவு. ஆனால் குரு பதினைந்து டிகிரில இருக்காரு. இந்த பதினைந்து டிகிரியில் இருக்கக்கூடிய குருவை எந்த இடத்துல நம்ம உட்கார வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இரண்டு டிகிரி, செவ்வாய் ஏழு டிகிரி, அதற்கு அடுத்தபடியாக தான் குரு பதினைந்து டிகிரியில் இந்த நெருப்பு ராசி தத்துவத்தில் வந்து அமருவார். அப்போ இந்த இரண்டு கிரகங்கள், அதாவது சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவில் குரு வரவில்லை. அப்ப அந்த தோஷம் என்பது உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ கடுமையான தோஷத்தை தரக்கூடிய இணைவாக சூரியனும் செவ்வாயும் இந்த ஜாதகத்துல இருக்காங்கன்றதை எடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்ப சூரியன் மட்டும் தனித்து ஒரு ராசி கட்டத்துல இருக்காரு. அவருக்கு முன்பாக அல்லது பின்பாக செவ்வாய் இருந்தா அது இணைவா எப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கணிப்பு. ஏன்னா ஒரே கட்டத்துல இருந்தா மட்டும்தான் சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்காருன்னா கணிப்பு எடுக்கக்கூடாது. இந்த சூரியனுக்கு முன்பாக செவ்வாய் இருந்தாலும் டிகிரி வச்சு பார்க்கணும். அவர் தனித்த நிலையில் சூரியன் இருந்தாலும் அவருக்கு முன்கட்டம் பின்கட்டம், அதாவது இரண்டு பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் அதுவும் சில நேரங்களில் இணைவாக செயல்படும். அப்ப டிகிரியை வச்சு கணிக்கின்ற பொழுதுதான் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்திருக்காங்களா இல்லை தனித்திருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கான்றதை நம்மளால கணிக்க முடியும். உதாரணத்துக்கு சூரியன் இருக்கக்கூடியது ரிஷப ராசி கட்டத்துல இருக்காரு. அவருடைய டிகிரி ஒரு நாலு டிகிரில இருக்காருன்னு வச்சுக்கலாம். ரிஷப ராசியில் நாலு டிகிரியில் சூரியன் இருக்கின்றார். செவ்வாய் அவருக்கு முன் கட்டமான பனிரெண்டாம் இடத்தில், அதாவது மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கக்கூடிய டிகிரி ஒரு இருபத்தி எட்டு டிகிரில இருக்காரு அப்படின்னு சொன்னா, ஏன்னா ஒரு ராசி கட்டத்துக்கு முப்பது டிகிரி. அப்போ சூரியனுடைய டிகிரி நாலு டிகிரி, செவ்வாய் இருக்கக்கூடியது இருபத்தி எட்டு டிகிரியில மேஷத்தில் அமர்ந்திருக்கின்றார். இரண்டு கிரகங்களுமே வேறு வேறு ராசி கட்டத்துல இருக்கு, ஆனால் இணைவு ஒன்றாகத்தான் இருக்கு. இந்த சூரியனுடைய டிகிரி நாலு டிகிரி, செவ்வாய் இருக்கக்கூடியது இருபத்தி எட்டு டிகிரி அப்படின்னு சொன்னா, இந்த செவ்வாயுடைய டிகிரி எத்தனை டிகிரி அந்த மேஷ ராசி கட்டத்துல இருக்குன்னு பார்க்கணும். இருபத்தி எட்டு டிகிரி இல்லையா? அப்ப இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, அப்ப மூன்று டிகிரி இடைவெளி என்பது மேஷ ராசி கட்டத்துல இருக்கு. சூரியன் இருக்கக்கூடியது நாலு டிகிரி.
அப்போ இந்த மூன்று டிகிரியையும் மேஷ ராசி கட்டத்திலேருந்து நாலு டிகிரியும் நீங்கள் இணைத்து பார்த்தீங்கன்னா கூட்டி பாருங்க, அப்போ ஏழு டிகிரி வரும். அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் வேறு வேறு ராசி கட்டத்தில் இருந்தாலும் எட்டு டிகிரிக்குள்ளே தான் இந்த இரண்டு கிரகங்களுமே சேர்ந்துருக்கு. தனித்தனியாக இருப்பது போல் ஒரு தோற்றம் இருந்தாலும் இரண்டு கிரகங்களும் சேர்ந்தே பயணிக்கக்கூடியதாகத்தான் ஜாதகத்தில் இருக்கு. அப்போ இந்த ஜாதகருக்கு தோஷம் என்பது உறுதியாகப்படுகிறது. அதனால் சூரியனுக்கு முன் கட்டத்திலும் பின் கட்டத்திலும் செவ்வாய் இருந்தால் டிகிரியை பார்த்து தான் இரண்டு கிரகங்களும் இணைந்திருக்கா இல்லையான்றதை நம்மளால் கணிக்க முடியும். அதனால சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் தோஷம், தனித்தனியாக இருக்கிறதுனால தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துடாதீங்க. டிகிரியை வச்சு பார்க்கும்போது தான் இரண்டு கிரகங்களும் இணைந்திருக்கா இல்லையான்றதை நம்மால் கணிக்க முடியும். இதுவரைக்கும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை எப்படி நம்ம கணிக்க முடியும், இரண்டு கிரகங்களும் சேர்ந்துதான் இருக்கா அப்படிங்கிற தோஷத்தை நம்ம எப்படி கணிக்கலான்ற விதிகளை நீங்கள் பார்த்தீங்க. இப்போ தோஷ நிவர்த்தி, விதி விலக்கு வேறு என்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையுமா அப்படின்னு கணிப்பதற்கு நாலு கட்டங்களை எல்லா ஜோதிடர்களுமே பார்ப்பாங்க. இரண்டு, ஏழு, எட்டு, பன்னெண்டு. இரண்டு என்பது குடும்பஸ்தானம், ஏழு என்பது திருமணஸ்தானம், எட்டு என்பது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம், ஆண்களுக்கு ஆயுள் ஸ்தானம், பனிரெண்டு என்பது பஞ்சனை சுகத்தை காட்டக்கூடிய ஸ்தானம். அப்ப இரண்டு, ஏழு, எட்டு, பன்னெண்டு இந்த நான்கு ஸ்தானங்கள் தான் குடும்ப வாழ்க்கையை கணிக்கக்கூடிய ஸ்தானங்கள். திருமணம் அமையுமா அமையாதான்னு இந்த நாலு கட்டத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். இந்த நான்கு ஸ்தானங்களில் இந்த சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து நெருக்கமான டிகிரியில இருந்தா அப்போ இந்த குடும்ப உறவில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கு, தோஷம் கடுமையாகத்தான் இருக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். மற்ற ஸ்தானங்களில் இருந்தால் பாதிப்பு என்பது குறைவு. அப்ப கடுமையான ஒரு தோஷம், களத்திர தோஷத்தை தரக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு என்பது ரெண்டு, ஏழு, எட்டு, பன்னெண்டு ஆகிய ஸ்தானங்களுக்கு பாதிப்பு அதிகம். விதி விலக்குகளில் தனுசு லக்கணம் மற்றும் மீன லக்கணம் இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கும் இந்த சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து எந்த கட்டத்துல இருந்தாலும் அது தோஷமே வேலை செய்யாது. அது என்ன இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கு மட்டும் ஒரு விதி விலக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவினுடைய வீடு அப்படிங்கிறதுனால இந்த லக்கணக்காரர்களுக்கு இந்த விதி விலக்கா என்றால் அப்படி இல்லை.
தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் பாக்கியாதிபதி, அதாவது ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியானவர் சூரியன். இந்த பாக்கியாதிபதி ஒரு ஜாதகத்தில் குருவை போல வேலை செய்வார். இந்த குருவினுடைய பார்வை பட்டால் எப்படி தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்றோமோ, லக்கணப்படி ஒரு ஜாதகருக்கு பாக்கியாதிபதியினுடைய பார்வை படக்கூடிய இடங்களும் பாக்கியாதிபதி பார்க்கக்கூடிய கிரகங்களுடைய தோஷமும் நிவர்த்தி ஆகும். ஏன்னா பாக்கியத்தை தரக்கூடியவர் ஜாதகத்தில் பாக்கியாதிபதி தான். அப்போ அந்த பாக்கியாதிபதி சூரியனாகவே வருவதால் அவருடன் ஒரு பாவ கிரகமான செவ்வாய் சேர்ந்தாலும் தனுசு லக்கணத்திற்கு இந்த ஐந்தாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அப்ப ஐந்து என்பது திரிகோணத்திற்கு அதிபதி. அதனால் இந்த ஜாதகர்களுக்கு, அதாவது தனுசு லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பது எந்த கட்டத்தில் இருந்தாலும் பாதிப்பை தராது. அதே போல மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். பாக்கியாதிபதியுடன் சூரியனுடைய சேர்க்கை என்பது இருந்தால் ஜாதகருக்கு பாதிப்பு தராது. அப்போ இந்த ஜாதகருக்கும், அதாவது மீன லக்கணத்துல பிறந்தவங்களுக்கும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை எந்த கட்டத்தில் இருந்தாலும் தோஷம் என்பது பாதிக்காது. மற்ற லக்கணக்காரர்களுக்கு இரண்டு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்து ஒரு எட்டரை டிகிரிக்குள்ள பாகையில் இரண்டு கிரகங்களும் இணைந்திருந்தால்தான் அதிகமான பாதிப்பு. அடுத்த விதிவிலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியனும் செவ்வாயும் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு ஜாதகத்துல பாருங்க. இந்த பாதச்சார அட்டவணையில சூரியன் எந்த நட்சத்திர கால் வாங்கி இருக்கின்றார், செவ்வாய் எந்த நட்சத்திர கால் வாங்கி இருக்காருன்னு பாருங்க. லக்கணப்படி சுபராக வரக்கூடிய கிரகத்தினுடைய ஒரு நட்சத்திர சாரத்தை பெற்று சூரியனோ செவ்வாயோ ஜாதகத்தில் இருந்தால் இந்த தோஷம் என்பது அதிகமான பாதிப்பை தராது. மேஷ லக்கணத்தில் பிறந்த ஜாதகருக்கு சூரியனும் செவ்வாயும் எந்த நட்சத்திர சாரம் பெற்று இருக்காங்கன்னு பார்க்கணும். ரெண்டுமே ஒரே ராசி கட்டத்துல இருக்கு, எட்டரை டிகிரிக்குள்ள சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுபராக இருக்கக்கூடிய கிரகங்கள் மூன்று, குரு, செவ்வாய், சந்திரன். அப்போ குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி இந்த நட்சத்திர கால் வாங்கி சூரியன் இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கும் தோஷ நிவர்த்தியாக இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை என்பது வேலை செய்யாது.
ஒருவேளை உங்களுக்கு லக்கணத்திற்கு யார் வந்து சுபராக வேலை செய்வார் இல்லை யோகாதிபதி என்பது தெரியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் ஒரு லக்கணத்திற்கு கேந்திர ஸ்தானத்திற்கோ அல்லது திரிகோணத்திற்கோ அதிபதியாகக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திர சாரம் பெற்று சூரியனோ செவ்வாயோ அமர்ந்து விட்டார் அந்த ஜாதகருக்கும் தோஷ நிவர்த்தி என்பது உண்டு. இது ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். லக்கணத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்களுக்குரிய அதிபதியின் சாரத்தில் இந்த சூரியனோ செவ்வாயோ ஜாதகத்தில் இருந்தால் தோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். சூரியன் செவ்வாய் சேர்க்கை எப்படி கணித்து பார்க்கணும், என்ன விதி விலக்கு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த இணைவு இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு தோஷ அமைப்பு இருக்கிறவங்கள நம்ம திருமண வாழ்க்கையில் சேர்த்து வைக்கணும். சூரியன் செவ்வாய் சேர்க்கைக்கு அதே இணைவு இருக்கிறவங்களையும் சேர்த்து வைக்கலாம். ஆனால் அந்த டிகிரி வந்து எப்படி இருக்குன்றத பார்த்து தான் ஒருத்தருக்கு தோஷம் இருக்குது, ஒருத்தருக்கு தோஷம் இல்லை, ரொம்ப ஒரு டிகிரி வந்து அதிகமான இடைவெளி இருந்தால் அப்போ ரெண்டு பேருக்கும் அந்த தோஷம் என்பது யாருக்கு இருக்குது இல்லைன்றதை பார்த்து சேர்த்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் கடுமையான தோஷங்கள், இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை எவ்வளவு கடுமையோ அதே போல் சில தோஷங்களும் இருக்குது. செவ்வாயுடன் சனி சேர்ந்திருக்கக்கூடிய கர்ம வினை தோஷம், அதே போல் புணர்ப்பு தோஷம், இந்த மாதிரி கடுமையான தோஷங்கள் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் வரக்கூடிய வரனுக்கு இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு, தோஷத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் இருவரையும் திருமண வாழ்க்கையில் சேர்த்து வைக்கலாம். இப்படி ஒரு தோஷத்திற்கு தோஷமாக வரக்கூடிய வரனை நீங்க திருமணத்தில் பொருத்தலாம். அப்போ தோஷத்திற்கு தோஷமாக இருக்கக்கூடிய வரனை பொருத்தி வச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் பாதிப்புகள் என்பது இருக்காது. அதனால இது வரைக்கும் நீங்க பார்த்ததுலேருந்து உங்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை யாருக்கு கடுமையாக வேலை செய்யும், எடுத்த உடனே ஜாதக கட்டத்தை பார்த்த உடனே இந்த இணைவு இருந்தாலே தோஷமாக நீங்க எடுக்காதீங்க. இந்த இணைவை பார்க்கறதுக்கு கண்டிப்பா டிகிரி வச்சு பார்க்கணும், சுப கிரகங்களுடைய பார்வை இருக்கான்னு பார்க்கணும், சேர்க்கை இருக்கா, எப்படி வந்து வரிசைப்படுத்தணும், இதுவும் உங்களுக்கு இன்னைக்கு ஜோதிட வகுப்புல புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.